நல்ல வேளை கூல் சுரேஷை கண்டின்னு சொல்லிடல. இன்றைக்கி கதாநாயகி வரல, இன்றைக்கி கதாநாயகி அஸ்வினி வரல, அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டு நினைக்கிறேன். ஆமாம், நல்ல வேளை டைட்டிலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும். நம்ம நிர்வாணம்னு இப்போ டைட்டில் வச்சுக்கிட்டு அன்றைக்கி கூல் சுரேஷ் கூப்பிட்டு வச்சுங்களேன், நிகழ்ச்சி என்ன ஆகுறது? அதனால் என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அவரை கூப்பிடணும். ஆமாம், கதாநாயகி இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டாரு. அது பாருங்கள், ஆம்பளை பதில் உட்காரல அவர், அப்படியா மாறிட்டார். பெண் வேஷம் போட்ட உடனே ரெண்டு பக்கமும் பெண்ணு, அவர் ஆம்பளை இல்லையா அவர். ஆமாம், அந்தளவுக்கு படத்தில் இன்னும் நடித்தவங்க இன்னும் இல்லையோ, கூல் சுரேஷுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டார். ஓகே, இருந்தாலும் வந்தோம் வாழ்த்தணும் இல்லாமல் ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க, ஒரு கெட்டப் போட்டு ஒரு செட்டப் போட உட்காந்துட்டார்ல. அது நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க, பொம்பளை வேஷம் போட்டால் ஒரு ஆம்பளை. ஆமாம், கொஞ்சம் உஷாராக இருக்கு ரெண்டு பேர் பக்கத்தில். அது அந்த.